வணக்கம் மக்களே. தேமுதிக கூட்டணி பரபரப்பை கிளப்பிய பிரேமலதா சூடு பிடிக்கும் தேர்தல் களத்தை பற்றி இந்த வீடியோவில் விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் தேர்தல் தேதி எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்த நிலையில் கூட்டணி இல்லாமல் எந்த ஒரு கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாத சூழல் உள்ளதுன்னே சொல்லலாம். இதனால் கூட்டணி கட்சிகளுடன் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ள திராவிட கட்சிகள் அடுத்ததாக பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க முயற்சித்து வருகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடக்க இருக்கும் தேமுதிக மாநாட்டில் கூட்டணியை அறிவிப்பதாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியுள்ள நிலையில் நேற்று தேமுதிக சார்பில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க மாசேக்கள் கையில் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்தது. இந்த நிலையில் கூட்டம் முடிந்த பின் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா அவர்கள் கூட்டணி யாருடன் என்பது குறித்து மாவட்ட செயலாளர்களிடம் கருத்து கேட்டுள்ளோம். தொண்டர்கள் விரும்பும் கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் என்று கூறிய அவர், ராஜ்யசபா சீட்டு குறித்து பேசப்பட்டது உண்மைதான். ஆனால் தற்போது சட்டசபை தேர்தல் நடக்க இருப்பதால் எங்கள் கவனம் அதில் திரும்பியுள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது நடக்கும் போராட்டம் அனைத்திற்கும் தமிழக அரசு தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் திமுக அளித்த வாக்குறுதிகள் ஐம்பது சதவீதம் தான் நிறைவேற்றப்பட்டுள்ளது, மீதம் நிலுவையில் உள்ளது என்றும் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது என்றும் அவர் வருத்தம் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், வரும் தேர்தல் மாறுபட்ட தேர்தலாக இருக்கும். கூட்டணி கட்சிகளும் அமைச்சரவையில் அங்கம் வகிக்க வாய்ப்பு உண்டு என்றும் உறுதி கூறியுள்ளார். தேமுதிக கூட்டணி இன்னும் உறுதியாகாத பட்சத்தில் பிரேமலதாவின் இந்த கருத்து அரசியல் வட்டாரத்தில் ஒரு புயலை கிளப்பியுள்ளதுனே சொல்லலாம். மேலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தேமுதிகவுக்கு தோழமை கட்சிகள்தான். அனைவரும் தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறார்கள், வரவேற்கிறார்கள். உரிய நேரத்தில் சரியான முடிவை நாங்கள் எடுப்போம் என்று தெரிவித்துள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தல் ஒரு மாறுபட்ட தேர்தலாகவும் இருக்கும். மக்கள் விரும்பிய ஒரு அணி நிச்சயம் வெற்றி பெறும் என்றும் கூறியுள்ளார். கூட்டணி கட்சிகளும் மந்திரி சபையில் அங்கம் வகிக்க வாய்ப்பு உள்ளது. திமுக ஆட்சியை அகற்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் இணைய வேண்டும் என்ற இபிஎஸ்ஸின் அழைப்பு குறித்த கேள்விக்கு, எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் அப்படித்தான் சொல்வார்கள். அது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கருத்து. யார் ஏற்றுக்கொள்கிறார்கள், யார் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கான விடை கூட்டணி அமையும் போது மக்களுக்கு தெரியும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.